தமிழ் பேசும் உறவுக்கு வணக்கம். எல்லா பிடிக்கு நல்லா இருக்கீங்களா? இந்தியாவிலேயே பிற மாநிலத்துக்காரன் வந்து ஆட்சி செய்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். வேறு எல்லாமே அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த இனத்துக்காரங்க தான் ஆட்சி செஞ்சிட்ருக்காங்க. மந்திரி, எம்எல்ஏ, முதலமைச்சர்லேருந்து எல்லாமே அவங்க தான். எடுத்துக்காட்டு கேரளா, மந்திரி, முன் எம்எல்ஏ, முதலமைச்சர் எல்லாருமே கேரளாக்காரன் தான் இருப்பான். அந்நிய எவனும் இருக்க மாட்டான். எதுக்கு? அப்போ தான் அவன் அந்த நாட்டு அந்த மக்கள் மொழி பற்றி, அந்த நாட்டை பற்றி, அந்த என்னுடைய நாடு அப்படின்னு ஒரு ஆர்வம் இருக்கும். அந்தந்த நாட்டில் அவங்கவுங்க சேஃபாக வச்சுக்குவாங்க. அந்த நாட்டுக்காரன் இருந்தால் தான் அவனுக்கு அக்கறை இருக்கும். வேறு மாநிலத்துக்காரனுக்கு தமிழ்நாட்டில் எப்படி அக்கறை இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். அந்நியர்களுக்காக நாம் உயிரை விடுறோம் சொல்லுங்கள். அந்நிய இங்கே தப்பு தப்பாக ஆட்சி செய்கிறான், அவனுக்காக நாம் இங்கே உயிரை விடுறோம். தமிழர்கள் சொல்கிறோம், கல் தோன்றி முன் தோன்றி மூத்த கொடி தமிழ் கொடி, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மொழி கடவுளால் பேசப்பட்ட மொழி தமிழ் மொழி தான் அப்பா அப்படின்னு பெருமையாக இப்போ தமிழெல்லாம் கெத்துங்கிறோம். எங்கடா அந்த கெத்து போகுது உங்களுக்கு? ஏண்டா கு அந்நியனுக்காக உயிரை விட்டுட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, நீங்கள் கெத்தா? நூறுக்கு இரநூறுக்கு ஓட்டை விற்றுட்டு வாழ்ந்துட்டு ஐயோ என் பிள்ளைய கற்பழிச்சிட்டா, என் வீடை இடிக்கிறான், என் விவசாய நிலம் களவு போகுதுன்னு கதறீங்களே, நீங்கள் கெத்தா? மானங்கட்ட தமிழர்களே, நீங்கள் பேசாதீங்க, நீங்கள் பேசாதீங்க. சில பேர் செய்கிற ஓட்டு காசு வாங்கி வாங்கி ஓட்டு போடுறனால நான் ஓட்டு காசு வாங்காதவனும் இங்கே பாதிப்பு ஏற்படுறான்டா. ம் சொல்லுங்க பார்க்கலாம். ம் இங்கே ரொம்ப மோசம். தலையெழுத்தை எவனாலையும் மாற்ற முடியாது. ம் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த தமிழக வெற்றி கழகத்தில் இருக்க இந்த அணில் குஞ்சிகள் அட்டகாசம் தாங்க முடியல, ஏகப்பட்டது. ஒருத்தன் கமாண்ட் போடுறான், ஒருத்தன் சொல்கிறான் தமிழ்நாட்டில் தமிழர்கள் ஆட்சி தான் வேணும் அப்படின்னு ஒருத்தன் வீடியோ போடுறான். அது கீழே கமாண்டு என்ன தான் பேசுவேனுங்கிறதுக்கு இல்லை, அந்தளவுக்கு அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க. இவங்களாம் என்ன ஜென்மம்னே தெரியல.